ஒரு நாள் ஒரு யானை நண்பர்களை தேடி ஒரு காட்டில் அலைந்து திரிந்தது. வழியில ஒரு மரத்துல ஒரு குரங்க பார்த்துச்சு யானை.
நீங்க எனக்கு நண்பரா இருக்கிறீங்களா?
நீங்க ரொம்ப பெரியவரா இருக்கீங்க. என்ன போல மரத்துக்கு மரம் தாவவோ அசையவோ முடியாது.
அடுத்தது யானை ஒரு முயலை பார்த்துச்சு.
முயல் குட்டி, முயல் குட்டி, நீ எனக்கு நண்பனா இருக்கியா?
நாங்க வாழ்றதோ ஒரு சின்ன பொந்துல. நீங்க ரொம்ப பெரியவரா இருக்கீங்க. அதுல எல்லாம் உங்களால வசிக்க முடியாது.
அடுத்தது ஒரு தவளைய சந்திச்சது யானை.
தவளையாரே, நீங்களாவது எனக்கு நண்பரா இருக்கீங்களா?
அது எப்படி முடியும்? நீங்க ரொம்ப பெரியவரா இருக்கீங்க. என்ன மாதிரி குதிக்க முடியுமா?
யானைக்கு மிகவும் வருத்தமா ஆயிடுச்சு. ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுச்சு. அடுத்தது ஒரு நரிய பார்த்துச்சு. அதுகிட்டையும் கேட்டுச்சு, நீங்களாவது எனக்கு நண்பனா இருக்கீங்களா? எல்லா விலங்குகளை போலவும் நரியும் சொல்லுச்சு, நீங்க ரொம்ப பெரியவரா இருக்கீங்க, நான் எப்படி உங்களை நண்பனா ஏத்துக்க முடியும்? அடுத்த நாள் காட்டுல உள்ள எல்லா விலங்குகளும் தங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கதை யானை பார்த்துச்சு.
என்ன விஷயம், எல்லாரும் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
அதற்கு கரடி பதில் சொல்லுச்சு, இந்த காட்டுல ஒரு புலி இருக்கு.
அது கண்ணில் கண்டவங்களை பிடிச்சு அடிச்சு சாப்பிட்ரும். அதனால தான் நாங்கள் பயந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
இதை கேட்ட யானை இவங்களுக்கு எப்படி உதவ முடியும்னு யோசிச்சது. யானை புலிக்கிட்ட போய், இந்த ஏழை விலங்குகளை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்குச்சு. அதற்கு புலி, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, எனக்கு புத்தி சொல்றியா? யானைக்கு வேற வழியே தெரியல. அந்த புலிய ஒரு உத உதஞ்சது. அவ்வளவுதான், புலி பயந்து போயிடுச்சு. தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடி போயிடுச்சு. யானை திரும்பவும் காட்டுக்குள்ள வந்தது.
எல்லா விலங்குகளுக்கும் செய்தி போயிடுச்சு. எல்லா விலங்குகளும் யானைக்கு வந்து நன்றி சொன்னாங்க. எல்லா விலங்குகளும் சேர்ந்து சொன்னாங்க, நீங்க தான் எங்களுக்கு நண்பனா இருக்க சரியான ஆளு. இப்போ யானைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எல்லா விலங்குகளுடன் சேர்ந்து நண்பர்களாக வாழ்ந்தாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Keep supporting. Thanks for watching.